ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட் நடந்த விஷயங்கள் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். So ticket to finale task வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சு போயிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து மூன்றாவது நாள். ஆனாலும் இரண்டு டாஸ்க் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ டிக்கெட் டு ஃபினாலே இன்னும் ஆரம்பிக்கல. எல்லாரும் சாப்பிட்டு தூங்கிட்டு இருக்காங்க. டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் ஊடால வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பான்சர் டாஸ்க் வந்தது எந்த ஒரு சீசன்லையும் இல்லாமல் இந்த ஒரு சீசனில் தாங்க. அந்த பெருமை இந்த சீசன்லேயும் சாரும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிக்கிறேன். எவ்வளோ கேவலம்னு பார்த்துக்கோங்க. ம் இதனாலே நம்ம கண்டஸ்டன்ஸை வந்து ஒன்றும் சொல்ல முடியாதுங்க. நம்ம நிக்சன், பூர்ணிமா எல்லாம் வந்து ஒரே பெட்டில் படுத்துட்டு நிக்சனு, பூர்ணிமா மற்றும் நம்ம மாயா, அந்த சைடு விசித்ரா எல்லாரும் வந்தவங்களை பார்த்துட்டு என்ன நீ பண்ணுற அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறதா இருக்கட்டும், அவங்க கன்னத்தை கிள்றதா இருக்கட்டும், பூர்ணிமா ரொம்ப கட்டி அணைக்கிறதா இருக்கட்டும், டேய் கேமரா இருக்குடா, அது தெரிஞ்சு பண்ணுறீங்களா தெரியாமல் பண்ணுறீங்களா அப்படிங்கிறது தெரியல. கேட்டால் சொல்லுவாங்க ஹக்கு வந்து பார்ட் ஆஃப் கேம் தானே, அது ஒரு எமோஷன்ஸை காட்டுற ஒரு விஷயங்க, அதை போய் நீங்கள் வந்து தப்பு சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசுவாங்க. நம்ம எதுக்கு பேசிக்கிட்டு அப்பா வேணாம்டா சாமி அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து இவன் சொல்கிறான், கிளாஸில் நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் மார்க்கு, நான்லாம் படிக்கவே மாட்டேன், புக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மணி நேரம் தான் எழுந்துச்சு உட்காருவேன், அதுக்கடுத்து வந்து நான் எழுதிடுவேன், எக்ஸாம் கூட ஃபுல்லாக எழுத மாட்டேன், ரெண்டு மணி நேரம் தான் எழுதுவேன், அது மட்டும் இல்லாமல் நான் கண்டிப்பாக எல்லா மார்க் எடுத்துருவேன் அப்படின்றான். டேய் எப்பட்றா அப்படின்ற மாதிரி இருக்குது. விசித்ரா அவன் மூஞ்ச பார்த்தா அப்படி தெரியலடா அப்படின்ற மாதிரி அங்கேயே கலாய்ச்சி விட்டாங்க அப்படிங்கிறது தான். அடுத்து இந்த பூர்ணிமா வந்து கன்னத்தை கிள்றது என்ன, அமுக்குறது என்ன, கையை பிடிக்கிறது என்ன, என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த கேங் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கேமே என்னன்னு தெரில, அதுக்குள்ளேயும் ஸ்ட்ராட்டஜி. நான் மொதல் வந்து நிக்சனை தூக்குவேன், ரெண்டாவது வந்து பூர்ணிமா தூக்குவேன், மூணாவது வந்து மாயாவை தூக்குவேன், சரியா, நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா விசித்ரா தூக்குவேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. நான் சொல்கிறேன் உடனே தினேஷ் கேட்குறாரு, யோ விசித்ரா நம்ம மொதல் தூக்கலைன்னா நம்ம ரெண்டு பேரும் தூக்கிடுவாங்கடா அப்படின்னு சொன்ன உடனே, ஆ சரி சரி அப்போ விசித்ரா மொதல் தூக்குவோம், மூணாவது விசித்ரா தூக்கிடுவோம் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு பிளான் போயிட்டு இருக்கு. என்ன கேம் என்னன்னே தெரியல, அதுக்குள்ளேயும் இவங்க வந்து ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுதுங்க. சரியா, இதுக்கு அடுத்து பூர்ணிமா பற்றி நிக்சனும் நம்ம மாயாவும் வந்து பிளான் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி நம்ம பூர்ணிமா எப்படிலாம் வந்து அம்முனியாக மூஞ்சி வச்சுட்டு உக்காந்துக்கிறா, நாமினேஷன்ஸ்லேயே வர்றது கிடையாது, அவள் எஸ்கேப் ஆயிடுறா, எல்லாருக்கிட்டையும் வந்து நல்லா பேசிடுறா, எல்லாத்தையும் சமைச்சு போட்டுடுறா, இப்போ என் மேலே இருக்கிற காண்டில் எல்லாரும் வந்து என்ன கூத்திட்டாங்க, ஆனால் பூர்ணிமா வந்து யாரு மேலேயும் காண்டு இல்லை, அவள் அழகாக எல்லாருக்கிட்டையும் வந்து எஸ்கேப் ஆயிடுறா சொல்லி நிக்சன் சொல்லி நிக்சன் சொல்கிறான், அடுத்த வாரம் கண்டிப்பாக எலிமினேட் ஆகணுங்க அவங்க, அதுக்கு தான் நம்ம பண்ணணும். இந்த வாரம் எலிமினேஷன் இல்லையே அப்படின்றாங்க. இந்த வாரம் ஓகே, பட் அடுத்த வாரம் அவங்கள வந்து விடக்கூடாது, நம்ம ஏதாவது நம்ம பண்ணி ஆகணும் அப்படின்றாங்க. சரி ஓகே பிளான் பண்ணுவோம் இந்த மாதிரி யோசிச்சுட்டு இருக்கேன். அட பாவிலா நீங்கள் ஃப்ரெண்டு தானடா அப்படின்ற மாதிரி யோசிக்கும் பொழுது இதை பூர்ணிமா கிட்ட ஸ்ட்ரைட்டாகவே சொல்கிறாங்க அவங்க விளையாட்டா. ஆனால் உண்மையிலேயே மனசுக்குள்ளே வந்து அவங்களுக்கு அந்த எண்ணம் இருக்குது, யாருமே அவங்க ஃப்ரெண்டாக பார்க்கலங்க, சும்மா இந்த கேமுக்காக சும்மா பேசிகிட்டு இருக்காங்க. சரியா, அடுத்து வெளியே போனால் நீ யார் நிக்சன், நீ யார் பூர்ணிமான்னு கேட்டுருவா மாயா, அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான். சரியா, அவங்க சொல்கிறாங்க பாருங்க, வீக்கெண்ட் ஆனால் அப்படியே மும்முன்னு வச்சிருக்கா மூஞ்ச, வீக் டேஸ் ஆனால் கொஞ்சம் அப்படியே ஒரு ஆட்டிடியூடாக தெனாவட்டாக இருக்கிறது, எல்லாருக்கிட்டையும் போய் ஜாலியாக ஜாலியாக பேசுறது, இந்த மாதிரிலாம் ஒரு முகத்தை காட்டி கொண்டு நாமினேஷன்லேருந்து தப்பிக்கக்கூடிய ஒரு நபர் தான் நம்ம பூர்ணிமா அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை வந்து மைண்ட் வாய்ஸ் நினச்சி சத்தமாக பேசிகிட்டு இருக்காங்க மாயா. ஃபுல் உண்மையை உடச்சிட்டாங்க. பூர்ணிமா இப்படி தான் ஆடுறாங்க கேமு.
பூர்ணிமா வந்து ரொம்ப சாஃப்டான டைப்பு, அப்படியே வந்து நல்ல மாதிரி மூஞ்சி வச்சுட்டு நடிக்கிறா, நாமினேஷனுக்குள்ளே வரமாட்டா அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு பாயிண்ட் வைக்கிறாங்க. அப்போ நிக்சன் சொல்கிறான், கண்டிப்பாங்க எனக்கு புரிஞ்சிருச்சு, அடுத்த வாரம் நம்ம அவங்கள தூக்குறோம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிருக்காங்க. அடுத்து பூர்ணிமா கிட்டே அவங்க சொல்கிறாங்க இதே தான், நாங்கள் வந்து அடுத்த வாரம் பிளான் பண்ண தூக்குங்க அப்படின்றாங்க அவங்க. அதை பற்றி எனக்கு கவலை இல்லைன்ட்டு. இப்போ இன்னொன்று என்னென்னா, இந்த மாயா சொல்கிறா, இந்த மாதிரி நான் வந்து எவ்வளோ பெரிய பிளேயர் தெரியுமா உனக்கு, ஆ என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, நாங்கள்லாம் என்னென்ன பிளேயர் தெரியுமாடா, என்னை தொட்டிங்கன்னா நீங்கள் வெளியே போயிடுவீங்கடா, அது தெரியாமல் விஷ்ணு மணி என்ன நாமினேட் பண்ணிட்டு இருக்கானுங்க, என்னோட பவர் தெரில, இந்த வாரம் பாரு அவங்களே பாரு என்ன நாமினேட் பண்ணி அவங்க வீட்டாக போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. டேய் யாரா அவன் உண்மையிலேயே மாயா தான் டைட்டில் சொல்லி அமைச்சிருப்பாங்களே உள்ள, ஏன்னா இவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக பேச முடியாதுங்க. அவங்க சொல்கிறாங்க மணியும் விஷ்ணுவும் என்ன நாமினேட் பண்ணி தப்பு பண்ணிட்டானுங்க, கண்டிப்பாக அவனுங்க இந்த வாரம் வெளியே போயிடுவானுங்க, என்ன தொட்டானுங்களா அவங்க கெட்டுருவாங்க, என்ன தொட்டு அவங்க கெட்டாங்க அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. சபா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி இந்த விஷ்ணு அந்த கேம் கேம் சொல்லி பைத்தியம் முடிச்சிடும் போல. மாயா பூர்ணிமா ஏதாவது பேசுகிறப்ப அப்படியே போய் ஒட்டு கேட்குறது, பூர்ணிமா அதே மாதிரி தான் பண்ணுது, விஷ்ணு ஏதாவது பேசிகிட்டு இருக்கும்போது வந்து ஒட்டு கேட்குறது, இந்த மாதிரி இருக்கிறப்ப என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை, thank you.